Season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரொமோ 3 பற்றியும் அப்புறம் உள்ள இருக்க கருமத்தை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். உள்ள வந்து பல கருமங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத எத்தனை பேர் பார்க்குறீங்க? என்னடா இது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. மைக்கை போட மாட்டாங்க, இன்னும் எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறப்ப நம்மளால இருந்து எதுவுமே சொல்ல முடியல. ரொம்ப தப்பா இருக்கு. நீங்க எப்படி நினைக்கிறீங்க? இன்னொரு பக்கம் கமருதீன் லைட்டா பார்வதி இல்ல அரோரா பக்கம் போவோமா அப்படின்ற மாதிரி லைட்டா போறாப்புல. எதுக்கு போறாப்புல அப்படிங்கிறதே தெரியல. ஸோ அதை பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். சரியா? ஸோ வாங்க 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 வீடியோக்குள்ள கண்டிப்பா போகலாம். போனாதான் நம்ம நிறைய விஷயம் பார்க்க வேண்டியிருக்கு. லைக்கை போட்டு வாங்க வாங்க வாங்க. ப்ரமோ 3ல ஒன்றும் இல்லை, கீழே போட்டு சாண்ட்ரா வந்து திருப்பி திருப்பி ஒரே விஷயத்த பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஒரே விஷயத்தை தான் பேசுறாங்கம்மா, இவங்க இன்னும் திருந்த மாட்டாங்கம்மா அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. வெளியே கண்டென்ட் வந்து பார்வதியை போட்டு கிழிச்சு தள்ளிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த அம்மா வந்து பாத்தீங்கன்னா, நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் சந்தோஷமா இருப்பேன், உசுர மட்டும் இலக்குக்கினே உல்லாசமா இருப்பேன், என்ன வேணா நடக்கட்டும் நான் சந்தோஷமா இருப்பேன், ஏண்டா இப்படி பண்ற, ஏண்டா இப்படி பண்ற, ஏண்டா இப்படி பண்ற முட்டா பயலே, இவங்களுக்கு கப்பு ஒண்ணுதான் கேடா, இவங்களுக்கு கப்பு ஒண்ணுதான் கேடா, அட போங்கடா. அதாவது இவங்க வந்து என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, காதல் கண் போன்றது, கடமை பெண் போன்றது அப்படின்ற மாதிரி. எனக்கு வந்து வைத்தறிச்சல் ஆகி போச்சுங்க. இவங்க எதுக்கு இதை பண்றாங்க? மாறவே மாறாது போல கேமோட டைமென்ஷன். நானும் மாறும் மாறும்னு பார்த்தேன். இன்னொரு பக்கம் இப்படியே போயிட்டு இருந்தா யாருனாலும் டைட்டில் அடிக்கலாம் அப்படின்ற ஒரு ரேஞ்ச் தான் போகுது. ஏன் அரோராக்கே நம்ம ரூட் பண்ணலாம். இனிமேல் நான் விஜித்து அரோராக்கு ரூட் பண்ண போறேன். சரியா? இவங்களை நம்பி புரோஜனம் கிடையாது, ஒரு வெங்காயம் கிடையாது. அரோரா வாங்கிட்டு போட்டுன்ற டைட்டில் சும்மா பின்னாடியே போயிட்டு இதுதான் பார்க்க வந்திருக்காங்களா? ஒரு 24/7 பார்க்குறோம். மக்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு ஃப்ரூட்ஃபுல்லா இருக்கணும். ஒரு பக்கம் என்னடான்னா திவ்யா நச நச நசன் காதை கழிக்கிறா. இன்னொரு ஒருத்தன் வந்து பாத்தீங்கன்னா அந்த சாண்ட்ரா புருஷன் புருஷன் புருஷன்றா. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பார்வதி விடவே மாட்றா. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா இந்த சைடு வந்து பாத்தீங்கன்னா நம்ம கமருதீன் அவன் விட்டாலும் இவன் போய் பின்னாடியே நிக்கிறான். மாத்தி மாத்தி போய் கழிக்கிறாங்க. இன்னொரு சைடு விக்ரம் வந்து மிச்சர் தின்னுட்டு ஆரம்பிச்சிட்டான், மிச்சர் திங்க ஆரம்பிச்சிட்டான். சரியா? இன்னொரு டைம் வந்து பாத்தீங்கன்னா அரோரா வந்து பார்வதி இவ இல்லாம அவன் தனியா சுத்த ஆரம்பிச்சிட்டான். கானா வினோத்தை என்ன பண்றதுன்னு தெரியாம அவர் ஒரு பைத்தியம் பிடிச்ச மாதிரி அலைஞ்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த மாதிரி இருக்கிறப்ப இவன் வேற இன்னொரு போய் அரோரா கொஞ்சம் ரூட் விடுறான். அரோரா ப்ரெஷ் எடுத்தியாமா, அந்த ப்ரெஷ் எடுத்து கொஞ்சம் ஓரம் வாங்கிமா அப்படின்றான். ஆமா ஆமா வச்சிருப்பா, நான் தான் கிளீன் பண்ணேன் அப்படின்றான். ஏடா இன்னொரு ரூட்டா, போதும்டா, முடியலடா எங்களுக்கு. சரி ரூட்டை போடுறாயா, ரூட்டை போடுறான். அவன் பிரஸ்ஸை தொலைக்கணும் என்ன, பல்ல தொலைக்கணும் என்ன, இல்ல குப்பையில கக்கூசில போட்டா உனக்கு என்னடா மூதேவி அங்க போயிட்டு அதான் கரெக்டா பண்ண அப்படின்றா. மூஞ்சி முகரையும் பாரு, மூஞ்சி முகரையும் கடுப்பா இல்ல? சரி ப்ரொமோ 2 பார்த்தா ஐயோ ப்ரொமோ 3 அவ என்ன உளர் உளறான்றீங்க. அந்த மூதேவி சாண்ட்ரா இந்த வீட்டுல அவ ஒருத்தி தான் கரெக்டா இருக்கான். அவ ஒருத்தியோட புருஷன் தான் வந்து பாத்தீங்கன்னா வேலைக்கு போறான். மிச்சம் எல்லா புருஷனும் வந்து சும்மா தான் இருக்கீங்க எல்லாரும். சரியா? அவங்க வீட்டுல சத்யாலாம் சும்மா தான் இருக்காங்க. சத்யாவுடைய ஹஸ்பண்ட்லாம் சும்மா வீட்டுல தான் இருக்காரு. சத்யா மட்டும்தான். சரியா? புரியுதா உங்களுக்கு சொல்றேன் சத்யா? நானு என்ன சொல்றேன் புரியுதா? ஆமா அப்படிதான் சொல்றா சாண்ட்ரா. என் வீட்டுல வந்து என் பொண்டாட்டி வந்து பாத்தீங்கன்னா நான் மட்டும் தான் வேலை பார்க்குறேன் யூடியூபர், வேற யாருமே யூடியூபே பண்ணல. அவர் ஒருத்தர் தான் யூடியூப்ல இருக்காரு. என் பொண்டாட்டி இப்படி பேசினா எப்படி இருக்கும்? அவர் ஒருத்தர் மட்டும் தான் யூடியூப்ல இருக்காரு. அவர் மட்டும் எவ்வளவு கஷ்டப்படுறாரு தெரியுமா? யூடியூப்ல ஒரு ஒரு காசு சம்பாதிக்கிறதுக்கு எவ்வளவு கஷ்டம் தெரியுமா? யூடியூப்ல வந்து ஆடு போடுறதுக்கு எல்லாம் திட்டுறாங்க தெரியுமா? என் புருஷன் பாவம் உட்காந்துட்டு இருக்காரு தெரியுமா அப்படின்னா, புருஷன் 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 என்ன புருஷன்? ஏமா மாத்துமா, என் ஹஸ்பண்ட் திட்டுறாரு ப்ரோ. ஐயோ சாரிம்மா சத்யா. கேமோடைய டைமென்ஷனை மாத்து அப்படின்னா இந்த மூதேவி உட்காந்துக்கிட்டு ஐயோ சரி கடுப்பா இருக்கு. ஒவ்வொரு ஒருத்தன் பண்றதும் ரச ரச ரசம் உயிர் எடுக்கிறேன். ரெண்டாவது ரூம் எவ்வளவு ஃபயரா இருந்துச்சு. சரி அடுத்து போவாங்க, ஏதாவது ஃபைட்டுக்கு போவாங்க பார்த்தா உள்ள உட்காந்து செல்லுங்களா குழந்தைங்களா எப்படிடா இருக்கீங்க? மூஞ்சி முகரையும் பாரு, மூஞ்சி முகரையும். சரி வாங்க ரொம்ப தெரிய முதல்ல பார்த்துட்டு அதுக்கடுத்து ரோஸ்ட் பண்ணுவோம். திவ்யா சமையல்காரியே ஆயிட்டா.
போட்டுட்டு எனக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா. இந்த ஒர்ஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் போட்டுட்டு எனக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தா.
ஒஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் போட்டு எனக்கு எது எக்ஸ்பிளனேஷன் வந்து கொடுத்தா.
நான் போகும்போது நீ கூட இருக்கணும்.
ஜெயிலுக்கு நீ போகும்போது நீ கூட இருக்கணும், அதனாலதான்
நானும் ஆடி இருக்கேன். ஆனா நீ ஆடுற மாதிரி நான் ஆடல.
நானும் ஆடி இருக்கேன். நீ ஆடுற மாதிரி நான் ஆடல.
நல்லா வெடிக்குது. நான்
சொல்ல வெடிக்குது அப்படியே. அம்மா திவ்யாவாச்சு பேசிதான் கொள்றா. அட்ரஸ் அட்ரஸ் நீ வேற உட்காந்துக்கிட்டு அவ கூட சேர்ந்து ஆட முடியலனாலும் ஆடாத. இல்ல சும்மா உட்காந்து உன் புருஷன் சட்டையை போட்டு உட்காருன்னா உட்காரு. இல்ல சட்டையை கழட்டி வச்சுட்டு எங்கேயாவது தூக்கி வைக்கணும்னா வெய்யி. இல்ல தயவு செஞ்சு ஏதாவது கேம் ஆடு, பேசு, ஏதாவது வந்து சொல்லு, பழகு. உசுரை எடுக்காத, மக்களுடைய உசுரை எடுக்காத. இப்படி உட்கார்ந்துக்கிட்டு இன்னொருத்தனை பத்தி கடுப்பா இருக்கு.
சுத்தம் அப்படின்னு இப்ப அவ
ஓ, நீங்க ட்ரிகர் பண்ற ஆகாதீங்க. அந்த மூதையே சும்மா இருக்காது. பிடிவாய் எப்ப பார்த்தாலும் ட்ரிகர் பண்ணிக்கிட்டு அமைத்த போய் ட்ரிகர் பண்ணுது, எல்லாத்தையும் ட்ரிகர் பண்ணுது.
ஏன் அங்க போய் சேர்ந்திருக்குன்றது எனக்கு நல்லா தெரியும்.
ஏன் இப்ப அங்க போய் சேர்ந்துருக்குங்கிறது எனக்கு நல்லா தெரியும். எதுக்கு அங்க யாராவது காலி பண்றதுக்கு திவ்யா. அப்ப கேம் தான் விளாடுறா, அவ கேம் ஆடுறாள்ல, நீ கேம் ஆடு. அவ பீடி வாய் வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காது வலிக்குது நம்ம பேசுறதுக்கு, பட் இருந்தாலும் கேம் ஆடுது அந்த பிள்ளை. ஏதோ வந்து போய் ட்ரை பண்ணுது, ட்ரிகர் பண்ணுது. அமித்லாம் நீ காலைல சொரிஞ்சு விட்டுச்சு. சரி நெகட்டிவாச்சும் போவேன்றேன், நீ எதுக்கு உட்காந்துருக்க மாவாட்டுற கல்லு மாதிரி ஓரமா?
அவங்களே வந்து பிரச்சனை கேம் யூஸ் பண்ணுன்ற
அவங்களே பிரச்சனை கேமுக்கு யூஸ் பண்ணாங்களாம்.
மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது.
எனக்கு ஃபீல் ஆகுது. மியூசிக் டைரக்டர் எடிட்டர் மியூசிக் director சும்மா இருக்க மாட்டான். டங் டம் டும் டங் டும் டும் டம் டம் டும் டங் டும் டும் டங் டங் டும்.
பயந்தோடுறேன்னா என்ன வேணா நினைச்சுருவேன்.
என்ன வேணா நினைச்சுக்க, நீ சந்தோஷமா இருப்ப. நீ என்ன நினைச்சுக்க, என்ன கவலை இல்லை.
எனக்கு எந்த கவலையும் கிடையாது. நீ நினைக்கிறது நான் கிடையாது.
நீ நினைக்கிறது நான் கிடையாது. எப்பா சாமி, திவ்யா பத்தி இல்ல, காணா வினோத்தை பத்தி பேசுறா, அதை பத்தி பேசுறா, இதை பத்தி பேசுறா, ஏகப்பட்ட விஷயம் பத்தி பேசுறாங்க, மாத்தி மாத்தி பேசுறாங்க. நேத்துதான் வந்து சந்திரான்னு சொல்லிட்டு முடிய போட்டுட்டு வந்தான்னு பார்த்தா திரும்பி வந்து வடபழனி ஆயா மாதிரி உட்காந்துருக்கா. வட சென்னை சந்திரா மாதிரி வருவான்னு பார்த்தா வடபழனி ஆயா மாதிரி உட்காந்து முறுக்கு புளிய ஆரம்பிச்சிட்டா திருப்பி. ஏமா பிரச்சனை ஐயா, தயவு செஞ்சு இதை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபேமிலி ரவுண்ட்ல போய் நீங்க வந்து சுவிட்ச் ஆகி அந்த அவளை அனுப்பி விட்டுருங்க வெளியே. பிள்ளையோட உங்க பிள்ளை இருக்காங்கல்ல, அந்த பிள்ளைய அவ கூட அனுப்பி விட்டுருங்க. அவங்க பிள்ளை முன்னாடி கூட நீங்க உள்ள இருந்துக்கோங்க சார், ப்ளீஸ் சார், யாரோ ஒருத்தன் உள்ள இருக்கட்டும் சார் அப்படின்ற மாதிரி ஒரு டீலை பேசி நீங்க உள்ள வருதுங்கய்யா. பிக் பாஸ் காலில் உள்ள கூட விழுதுங்க. நான் தயவு செஞ்சு உங்களுக்கு ஏதாவது ரூட் பண்றேன் பிரஜன், போங்க தலைவா, நீ போயாச்சு அட்லீஸ்ட் என்னத்தையாவது பண்ணிட்டாச்சு இருப்ப. இவன் உயிரை எடுத்துட்டு இருக்காயா அந்த வடபழனி ஆயா, உயிரை எடுத்துட்டு இருக்கா. சுவிட்ச் ஓவர் பண்ணியா போய், தயவு செஞ்சு சுவிட்ச் ஓவர் பண்ணியா, முடியலையா. சரி, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா பாரு கமருது. இங்க பாரு, ரெண்டே ரெண்டு முடிவு தான். ஒண்ணு, நம்ம எல்லா கர்மத்தையும் வெளியே போய் பார்த்துக்குவோம். இங்க வந்து நம்ம கேம் ஆடலாம் ஒண்ணு. இன்னொன்னு, நம்ம கேமும் ஆடலாம். நியாயமா ரெண்டு பேருக்கு என்ன தோணுதோ செய்வோம். அதுக்காக நான் ஒண்ணு பண்ணிட்டேன் நீ ஹர்ட் ஆகக்கூடாது, நீ ஒண்ணு பண்ணிட்ட நான் ஹர்ட் ஆகக்கூடாது. இந்த ரெண்டு விஷயம் தான் இருக்கு. இந்த ரெண்டுக்கு மேல நீ எதுவும் பண்ண முடியாது. இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த மூதேவி, ரெண்டு மூதேவியும், நீ எனக்கு கஷ்டமா இருக்குடா பாரு சொல்லு, கஷ்டமா இருக்குடா ஏன்டா இப்படி அப்படின்றா. அவன் எங்க பாரு, நான் ஒன்று சொல்றேன், கஷ்டமா இருந்தா நான் கிளம்புறேன், இப்ப போய்கினே இருக்கேன், நீ என்ன என்ன சொல்ற இப்ப அப்படின்றான். உடனே அவன் என்ன சொல்றான், சரி போய் தொலைன்றான். நீ இப்படி சொல்லாத பாரோ, நீ போய் தொலைன்னு சொன்னாலும் நீ சொல்ற மிஸ் பண்ணுவ, நீ நான் உனக்காக ஆடுறேன்ல, என்ன உனக்கு நிக்கல, டேய் நீ போல என்ன, நான் போறேன் பாரு, பட் நீ புரிஞ்சுக்க பாரு, நான் என்ன பண்றேன்னு தெரிஞ்சுக்க பாரு. அடே நீ போடா, என்ன பாரு, இங்க பாரு பாரு, என்னடா நீ ஏன்டா இப்படி இருக்க, நான் என்னடா பண்ணேன், என்னை பத்தி ஏன்டா டார்ச்சர் பண்ற? பாவம் ப்ரோ, நீங்க பாருக்கு சப்போர்ட் பண்ணா உங்க இமேஜ் பாயில் ஆகும், பட் நீங்க கரெக்டா ரிவ்யூ பண்றீங்க. பாருக்கு எதுக்கு நான் சப்போர்ட் பண்றேன் கீதாமா? நான் கேம் வைஸ் பாரு பிடிக்குங்க எனக்கு, அவ்வளவுதாங்க. சும்மா என்கிட்ட வந்து திருப்பி திருப்பி சப்போர்ட் பண்றதா சொல்லாதீங்க, எனக்கு இந்த மாதிரி ஆடினா பிடிக்காது, அவ்வளவுதான். ஆதிரை வாய்ஸ் வருது, குதிரை வாய்ஸ் வருதுன்ட்டு கடுப்பா இருக்கு முத்துக்குமரன். இவங்கள நம்ம தான் புஷ் பண்ண வேண்டியிருக்கு. இனிமேல் நான் புஷ் பண்ண போற ரெண்டு பேர் யார் என்ன தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல. ஒண்ணு அரோரா, அந்த பிள்ளையாச்சும் என்னத்தையோ அந்த கம்மு வேணாம் எனக்கு எதுவும் வேணாம்னு சொல்லி ஏதோ பண்ணிட்டு இருக்கு. இப்ப எல்லாரும் கூடயும் உட்கார்ந்து படுக்கிறது கிடையாது. ஓகே, அது வேலைய ஆரம்பிச்சிருச்சு. எஃப்ஜே கூட படுக்கிறது இல்லை, யாரு கூடயும் போய் உரசுறது இல்லை. வெரி குட், அதுக்காக நம்ம அரோரா ஃபயர் விடுறோம். இன்னொன்று வந்து பிடி வாய், பிடி வாய்க்கு சப்போர்ட் பண்ண போறோம் இனிமேல். ஓகே, ஸோ பிடி வாய் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் என்ன பண்ணாலும் சரி, அந்த பேசுறதை மட்டும் காதை மூடிடும், பேசுறத மட்டும் காதை மூடிட்டு பிடி வாய்க்கு சப்போர்ட். இன்னொன்று கானா வினோத், டைமென்ஷன் மாறிடுச்சு கேம், இவ்வளோதான். இனிமேல் நம்ம சப்போர்ட் இவ்வளோதான். ஏன் இதுக்கு மேலே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இவங்களை புஷ் பண்ண முடியாது, விட மாட்டான். அவன் ஒன்று பண்ணா இவன் விட மாட்டான், இவன் ஒன்று பண்ணா அவன் விட மாட்டான். அண்ணே வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. சரிப்பா தம்பி பண்றேன்ப்பா. சூப்பர் சாட் ஒரு 1500 ரூபா வந்துச்சு பார்த்தீங்களா? சண்டேவா சாட்டர்டேவா? சாட்டர்டே தானே வந்துச்சு தம்பி. அது என்ன பண்ணிட்டாங்க, எல்லாத்தையும் கட் பண்ணி விட்டான். 1200 ரூபா நம்ம வந்துருந்துச்சுல்ல பரதேசி பயலுக்கு 700 ரூபா கொடுத்துருக்கான். எது கட் பண்ணானே தெரியல முதே. அது வேற எனக்கு மன உளைச்சலா இருக்கு. இந்த இதுல ரெவன்யூம் கிடையாது, இது சூப்பர் சாட்ல ஏன் அது போச்சுனே புரியல எனக்கு, கடுப்பா இருக்கு எனக்கு. 1200 ரூபா கிட்ட இருந்துச்சு, 700 ரூபா வந்துருக்குடா ரெவன்யூ கன்வெர்ட் ஆகி. என்ன மயிருக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. என்ன யூடியூப் பிரச்சனையா இல்லை எனக்கு என்ன பிரச்சனையா, இறங்காம இருக்கு, கடுப்பா இருக்கு.
Bro this is wrong our support for Subi. அவளுக்கா? எஜத்து ப்ரோவளுக்கா? ஏமா அவளுக்கு இவ பரவாயில்லம்மா, பாரு கமருதீன் பரவாயில்ல அவங்களுக்கு. அவளுக்கு அவ பனானா இன்னைக்கு பனானா எஜத்து போயிட்டு இருந்தா, பனானா பனானா பனானான்ட்டு. பார்வதி சப்போர்ட் பண்ணுவா, மூஞ்சி மோரையும் பார். பார்வதி சப்போர்ட் பண்ணுவா. யூடியூப் டேக்கன் டேக்ஸ்லாம் இல்லை, தெரியல என்ன ப்ராப்ளம் தெரியல மிதுன். நான் போய் செக் பண்ணணும், ஒரு தடவை செக் பண்ணணும். சுபி டைட்டிலாம் சுபிக்கு வேணா சும்மா வேணா நம்ம எதுவும் சொல்லுவோம். மூஞ்சி முகரையும் பார். சுபிக்கு டைட்டில், சுபி சூப்பர் சொல்லுங்க வேணாம், சுபிக்கு டைட்டில் கொடுப்போம் சூப்பருக்கு. என்ன பண்றாங்க ஹாட் ஸ்டார்ல? தின்ன உட்காண்டாங்க, சாப்பிட உட்காண்டாங்க எல்லாம். இவன் பாரு அரோரா பக்கத்துல போய் இன்னும் தயிர் ஊத்து வெங்காயம் வையின்னு இருக்கேன். கமருதீன் எனக்கு தயிர் கொடு வெங்காயம் வை.
கூட்டு கூட்டு யாரும் கேட்டீங்க?
ஏம்மா அரோரா அவனுக்கு கொஞ்சம் தள்ளியே வைமா.
ஆறு உங்களுக்கு எனக்கு வேணும், நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு வரேன்.
சரி இதே சாப்பிட்டு முடிச்சு வராங்க. மேட்கிரிஸ் என் கமெண்ட் வருதா இல்லை தருண் ப்ரோ மியூட் பண்ணி விடுதா? ஏய் வருதுடா வருதுடா டேய். YouTube terms and regulation update பண்ணியிருக்காங்க, செக் பண்ணி பாருங்க ப்ரோ. அப்படியா? அது வேறயா? சரி, அன்னைக்கும் தருண் ப்ரோ என் கமெண்ட்ஸை மியூட் பண்ணிட்டாங்க. இல்லை அன்னைக்கு நீ ரிப்பீட்டட் கமெண்ட் பண்ணா அவங்க பண்ணுவாங்கப்பா மேட்டு. சரியா? கவர் கபிள்ஸ் தான் டைட்டில். விக்ரம் சப்போர்ட்டா? விக்ரமா? அவன் உட்காந்து மிச்சர் தின்னுட்டு இருக்கான். விக்ரம் வந்து உட்காந்து மிச்சர் தின்னுட்டு இருக்கான், அவனுக்கு போய் சப்போர்ட் பண்ண சொல்றீங்க எல்லாரும். என்னங்க அவனை சப்போர்ட் பண்ண முடியுமா? சரி ஏதோ ஒண்ணு எனக்கும் அந்த இது வந்திருக்கு மேட்டு. என்னன்னா மதன் எல்லாம் கமெண்ட் போடுறீங்கல்ல, அப்ப என்ன பண்றோம், ஒரு கமெண்ட் எடுக்கிறோமா, அதுக்குள்ளேயும் 4 கமெண்ட் வந்துருது. நம்ம கிளிக் பண்ணும்போது உன் கமெண்ட்டை கிளிக் பண்ணாலும் அடுத்து வரவன் இப்ப நீ வந்துடுற, அடுத்து ஒன்னு நினைச்சு கிளிக் பண்ணிருக்க மாட்டான் அவன். ஆனா நீ வந்துடுற, நீ வந்து என்ன பண்ணிடுறான் அவன் அப்படியே எடுத்து டப்புன்னு தூக்கி விட்டுறான் மதன் தெரியாம. அது இந்த மாதிரி எனக்கு நடந்துச்சு. ஒரு நல்ல யாரோ ஒருத்தன் பிளாக் பண்ணி விட்டேன். இது மட்டும் யூடியூப்பும் பிளாக் பண்றாங்க வேற, புரியுதா உங்களுக்கு? நல்ல கமெண்ட் டீசெண்டான கமெண்ட் பார்த்து யூடியூப்பும் பிளாக் பண்றேன். இந்த வீக் விக்ரம் நாமினேஷன்ல இல்லை. ஆமா ஆமா, எஃப்ஜே தூக்கி இண்டிவிஜுவல் டாஸ்கா? முத்துக்குமரன் இண்டிவிஜுவலா வராது, வேணா நீங்க நாளும் போய் உட்காந்து விளாடலாம் போய் ஏதாவது. சரி வேற என்ன சொல்றதுக்கு இருக்கு? அரோரா பக்கம் இந்த மூதேவி கொஞ்சம் லைட்டா சாயுது கமருதீன்னு. அரோரா ஆச்சு உசரா இருக்கா இல்ல என்ன பண்ணுதுன்னு பார்ப்போம். பாய் சத்யா, பாய்மா எல்லாத்துக்கும் பாய். லைவ்ல ஜாயின் பண்ணவங்க எல்லாரும் லைக் பண்ணிக்கோங்க. பாய்மா.